தமிழகத்தில் தேர்தல் செலவு கணக்கை தாக்கல் செய்யாத இருபத்தி ஏழு வேட்பாளர்களை தகுதி நீக்கம் செய்து இந்திய தேர்தல் ஆணையம் ஆணையிட்டுள்ளது. தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் அனைவரும் பரப்புரை, விளம்பரம் உள்ளிட்ட பணிகளுக்காக செலவிடப்பட்ட விவரங்களை குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் தேர்தல் ஆணையத்துக்கு தெரிவிக்க வேண்டும். வேட்பாளர்கள் அளிக்கும் செலவின விவரங்கள் அனைத்தும் தேர்தல் ஆணைய செலவின பார்வையாளர்களின் அறிக்கையுடன் ஒப்பிட்டு ஆய்வு செய்யப்படும். தேர்தல் செலவுகளை கணக்கு காட்டாத வேட்பாளர்கள் தேர்தலில் வெற்றி பெற்று பதவியில் இருந்தாலும் அவர்களது பதவியை பறிக்கவும் தகுதி நீக்கம் செய்யவும் தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் உள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் கடந்த மக்களவை மற்றும் சட்டப்பேரவை தேர்தல்களில் கணக்கு காட்டாத தமிழ்நாட்டை சேர்ந்த இருபத்தி ஏழு பேரை தலைமை தேர்தல் ஆணையம் தகுதி நீக்கம் செய்துள்ளது. இது தொடர்பான பட்டியலை தமிழக தேர்தல் அதிகாரிகளுக்கு தேர்தல் ஆணையம் அனுப்பியுள்ளது. பட்டியலில் இடம்பெற்றுள்ள இருபத்தி ஏழு பேரும் வரும் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது.